karthigai deepam ஏற்றுறது இன்னையோட மூணாவது நாள். சிறப்பாகவே பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். பரணி தீபமும் ஏற்றிருந்தால் அஞ்சு நாள் கணக்குக்கு ஏற்றணும். நான் பரணி தீபம் ஏற்றலை, அதுக்கு மறுநாள் இருந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு இருந்து விளக்கேற்றுனதுனால மூணு நாள் கணக்குக்கு ஏற்றி முடிச்சிட்டேன். ஈவினிங் டீயெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச கோலமாக ஒரு சின்ன கோலமாக விளக்கு கோலமே போட்டுட்டேன். அதுக்கப்புறமா பூஜை அறையில் சாமிக்கெல்லாம் விளக்கு வச்சுட்டு கார்த்திகை அன்னைக்கு நான் வந்து கோலம் போட்டு அது மேலே வந்து விளக்கை வந்து குத்து விளக்கு வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைமும் இல்லாத காரணத்தினால கோலம் போட்டு பூ அலங்காரம் பண்ண முடியலை. ஸோ குத்து விளக்கில் மட்டும் கொஞ்சமாக பூ அலங்காரம் பண்ணி அப்படியே குத்து விளக்கு ஏற்றிட்டு வீட்டு வாசல் படி தீபம் வந்து ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சு. ரெண்டு நாளை விட இன்றைக்கி கொஞ்சம் காற்று கம்மியாகவே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சாரல் அப்பப்போ வந்து போனதுனால கோலத்துக்கு நடுவில் என்னால் வந்து இன்றைக்கும் விளக்கு வைக்கவே முடியலை. ரெண்டு நாளும் வைக்க முடியலை, இன்றைக்காவது வைக்க முடியுதான்னு பார்த்தா இன்றைக்கும் கொஞ்சம் லைட்டாக சாரல் வந்ததுனால கோலத்துக்கு இடையில தீபம் வைக்க முடியலை. சரி பரவாயில்ல, இருந்தாலும் இதுவும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் மட்டும் அந்த சாரலுக்கு இடையிலையும் வச்சு எடுத்தாச்சு. த்ரீ ஃபோர் டேஸாகவே ஒர்க் அதிகமாக இருந்ததுனால என்னால் மாவு கூட அரைக்க முடியலை. எப்போவுமே வந்து வீக்கெண்ட்லேயே வந்து சிறுதானிய மாவுக்கும் கொஞ்சம் இட்லி மாவும் அரைச்சி வச்சுருவேன். வீக்கெண்டில் எனக்கு கொஞ்சம் பிஸியாகவே போனதுனால என்னால் வந்து அரைக்க முடியலை. ஸோ இன்றைக்கி இட்லிக்கு மட்டுமாவது அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மதியமே வந்து இட்லிக்கு ஊற போட்ட அரிசி இருந்துச்சு. ஸோ மாவு அரைச்சி வச்சிடலான்னு சொல்லி தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு மாவு அரைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவு அரைச்சிட்ருக்கிற நேரத்துலேயே வந்து டிஃபனும் ரெடி பண்ணிடலாம். டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு இட்லி மாவு எதுவும் இல்லை, சிறுதானிய மாவு கூட எதுவும் இல்லை. சரி தக்காளி சட்னி தேங்காய் சட்னி வச்சு கோதுமை தோசையாவது ஊற்றலான்னு சொல்லி தக்காளி சட்னிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். புதுசாலாம் இல்லை, எப்பவும் போல தான் பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பில்லை, ஒரு வத்தல், தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த தக்காளி வதங்குற நேரத்தில் நான் போய் விளக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஆனதுனால விளக்கை வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லி எடுத்து குளிர வச்சாச்சு. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை போட்டு வதக்கி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சட்னிக்கு ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைடாக இட்லி மாவையும் அரைச்சிட்டு இருக்கிறேன். இட்லி அரிசி நல்லா அரைப்பட்டுருச்சு, அதையும் வந்து எடுத்தாச்சு. இப்போ உளுந்து வந்து அரைச்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து டிஃபனும் சாப்பிட்டு முடிச்சிடலான்னு சொல்லி கோதுமை மாவு தான் வந்து கலக்கிக்கிட்டு இருக்கிறேன். கோதுமை தோசைக்கு மாவு கலக்கிறப்ப நம்ம வந்து மிக்சியில் அடித்து அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா வந்து முட்டை கலக்கிற அந்த விஸ்கை வச்சு நல்லா அடித்தாலே வந்து கட்டி இல்லாமல் நல்லாவே ரெடி ஆயிரும். ஈஸியாகவும் வந்து நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ உளுந்து வந்து ரெடியாகிறதுக்குள்ளே நான் வந்து டிஃபன் வேலையை முடிச்சிட்டேன். டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் மாவை எடுத்து ரெண்டு மாவையும் வந்து கலக்கி வைக்க வேண்டியதான். இந்த மாதிரி கலக்கி வச்சிட்டோம்னா காலையில் வந்து இட்லிக்கு ரெடி ஆயிரும். நான் தக்காளி சட்னி வைக்கிறப்பயே காலைக்கும் சேர்த்து தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். காலையில் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக புளிச்சு வந்துடும். ஸோ அப்படியே வந்து இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி அது காலைக்கும் சேர்த்தே ரெடி பண்ணிட்டேன்.
ஒரு வாரம் மாவு மட்டும் இல்லைன்னா உண்மையிலே வந்து நம்மளால் வந்து சமாளிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பெண்களோட மிகச்சிறந்த நண்பன் கிச்சனில் அப்படின்னா இந்த இட்லி தோசை மாவு தான். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து ரெடியாக வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு வாரத்தில் வீக்கெண்டில் அரைக்க முடியலனா கூட நான் இடப்பட்ட நாளில் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு உலக்காவது வந்து போட்டு நான் வந்து மாவை ரெடி பண்ணி தான் வச்சுட்ருப்பேன். எப்போவுமே வந்து எனக்கு இட்லி தோசை மாவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாலு நாள் மிஞ்சினா போதும், எப்படியாவது நான் வந்து ரெடி பண்ணிடுவேன். ஒரு நாலு நாள் இட்லி மாவு இல்லாமல் சமாளிக்கிறதே எனக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து நான் வந்து இந்த ஒர்க்கோட வந்து கொஞ்சம் ஹரிபரியாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். டிஃபன் முடிஞ்சு மாவெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா கிச்சனை வந்து கவுண்டர் டாப்பையும் ஸ்டவ்வையும் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எப்போவும் அடுத்து நம்மளுக்கு வர்ற பிரச்சனை வந்து மறுநாளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான். நான் காலை டிஃபனுக்கு வந்து யோசித்து வச்சாச்சு. இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தான். அப்படியே கையோட லஞ்சுக்கும் ஏதாவது காயை வந்து சாப் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தேன். ஈஸியாக சாப் பண்ணுறது இப்போதைக்கு வந்து ப்ரொக்கோலி இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே வந்து எடுத்து டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே சாப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி சின்ன வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி எதுவும் உரிச்சு வைக்கலை. ஸோ மார்னிங் வந்து பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் அதை வந்து உரிச்சு வைக்க மாட்டேன். மிஞ்சி உரிச்சு வச்சாலும் அது ஒரு த்ரீ டேஸ் டூ டேஸில் வந்து காலி பண்ணுற மாதிரி தான் உரிச்சு வைப்பேன். ஸோ இன்றைக்கி அதுவும் ரெடி பண்ணல, மார்னிங் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு காய் மட்டும் சாப் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கையோட கிச்சனை ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். நைட்டு எப்போயுமே வந்து ரொம்ப டீப் க்ளீனிங்லாம் கிச்சனில் இருக்காது. ஸ்பாஞ்சை நல்லா வெட் பண்ணி அதில் டிஷ்வாஷர் லிக்விட் அப்படி இல்லைன்னா ஷாம்பை வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வந்து ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டோம்னாலே அதுவே ஓரளவுக்கு டீப் க்ளீன் பண்ண மாதிரி அவ்வளோ சூப்பராக ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு முளைக்கட்டின பாசிப்பயிறு தீர்ந்ததுனால அதையும் வந்து நைட்டு வந்து ஊற போட்டுட்டு பாதாமையும் வந்து ஊற போட்டுட்டு எது எது ஊற போடணுமோ அதெல்லாம் வந்து நைட்டு வந்து ஊ சோக் பண்ணிடுவேன். இதோட வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் கருப்பு திராட்சை இருந்தாலும் ஊற போடுவேன், அது இல்லை. ஸோ பாதாம் மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து ஊற போட்டுருவேன். ஸோ இப்படி தான் இன்றைக்கி திருக்கார்த்திகை தீப திருநாளோட மூணாவது நாள் சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thanks for வாட்சிங்.